என் தங்கப்பிள்ளையே, வளர்பிறை அஷ்டமியினுடைய இந்த புதன் கிழமையில் என் குழந்தைக்கு உன் அம்மா குறித்து கொடுத்த அதிர்ஷ்ட நாள் வந்துவிட்டது. பேரதிர்ஷ்ட நாளில் உன் தாயானவள் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்ற எந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடைய அலட்சியத்தினால் நீ இழந்து விடாதே. ராஜயோகத்தை உனக்கு கொடுக்க வந்திருக்கின்ற இந்த வராகி நிச்சயமாக இன்று உன் வாழ்க்கையில் அதை நிறைவேற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குமான முடிவை உனக்கு இன்றே கொடுக்க முடியும். ஆனால் அம்மா உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிடவும் உன்னை ஒவ்வொரு விஷயத்திலும் பக்குவப்படுத்திடவும் உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். இன்று நான் உனக்கு ஏற்கனவே சொன்ன அந்த நாள் வந்துவிட்டது. பேரதிர்ஷ்டத்தையும் ராஜயோகத்தையும் இன்று உன் தாயானவள் கொடுப்பதற்காக உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். எக்காரணம் கொண்டும் அதனை நீ இழந்து விடாதே. என் பிள்ளையே, அடுத்தவர்களின் விருப்பப்படிதான் நீ பேச வேண்டும் என்றால் பொய் மட்டும்தான் பேச முடியும். அடுத்தவர்களினுடைய விருப்பத்திற்கு ஏற்பத்தான் நீ நடக்க வேண்டுமானால் அங்கே நடிக்கத்தான் வேண்டும். அதனால் உன்னுடைய வாழ்வை நீ வாழ வேண்டும் உனக்கு பிடித்தது போல மட்டுமே. உனக்கு பிடித்த விஷயங்களை எல்லாம் நீ நிறைவாக செய்ய வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கின்றதோ அதையெல்லாம் சரியானபடி நீ எதிர்கொள்ள வேண்டும். ஒரு வெற்றிகரமான மனிதன் என்பவன் தன்னுடைய தவறுகளிலிருந்து பயனடைந்து மீண்டும் வேறு ஒரு வழியில் முயற்சி செய்வான். ஒரு முறை தவறு நடந்துவிட்டது என்பதற்காக அவன் அப்படியே நின்று விடுவதில்லை. அதிலிருந்து தன் தவறை திருத்திக் கொள்கிறான். அதிலிருந்து தனக்கான பலன்களை மட்டும் பெற்றுக்கொண்டு அடுத்தது என்னவென்று யோசிக்க நினைக்கிறான் அல்லவா? அப்பேற்பட்ட மனிதன் மட்டும்தான் இங்கே வாழ்வதற்குரிய தகுதியை பெற்றிருக்கிறான் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். ஆனால் நீ எடுக்கின்ற முடிவுதான் மாற்றங்களை கொண்டு வருகிறது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எதுவும் தானாக நடந்து விடுவதில்லை. எல்லாமும் ஏதாவது ஒரு விஷயத்தை அடிப்படையாக கொண்டுதான் இங்கு வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவமானம் நல்ல பாடத்தை எல்லோருக்கும் கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. அதே நேரத்தில் தனிமை இன்னும் உனக்கு பல அனுபவங்களை கொடுக்கிறது. தனிமையில் அமர்ந்து சில விஷயங்களை யோசிக்கும் பொழுது அது மிகப்பெரிய தெளிவினை உனக்கு கொடுத்து விட்டது என்றால் அது போதுமல்லவா இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் நீ வெற்றியடையச் செய்வதற்கு? உன்னுடைய எண்ணங்களின் சக்தியானது உன்னை சுற்றி உள்ள அனைத்தையும் மாற்றும். அதனால் எதுவாக இருந்தாலும் உன்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே தெளிவாக இருக்கட்டும்.
உன்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை நோக்கியதாக இருக்கட்டும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, வாழ்க்கையில் இன்பத்திலும் துன்பத்திலும் எப்பொழுதுமே நீ நினைவில் வைத்திருக்க வேண்டிய விஷயம் ஒன்றுதான். இந்த நிமிடம் கூட இங்கு நிரந்தரம் இல்லை, இதுவும் கடந்து போகும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் மற்றவர்களிடத்திலிருந்து எதிர்பார்க்க கூடாது. எதுவாக இருந்தாலும் அதை நாமே சமாளித்து வாழ வேண்டும். சிரிக்கும் போது வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் எப்பொழுது அழுகை வருகின்ற அளவிற்கு வாழ்க்கையில் பிரச்சனை நடக்கின்றதோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையை என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையில் கண்ணீர் துளிகள் என்பது உன்னை தெளிவுபடுத்த வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் உன்னை குழப்பிவிடக் கூடாது. ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்து விடக்கூடாது. அதனால் எப்பேற்பட்ட தெளிவோடு இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன்னுடைய எண்ணங்களையும் அடிப்படையாக கொண்டு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பு குழந்தையான உன்னை நான் என்றுமே என்னுடைய கைக்குள் வைத்து அன்போடு அரவணைத்து பாதுகாத்து நிற்கின்றேன். அதனால் எந்த இடத்திலும் என்ன நடக்கும் என்றெல்லாம் யோசித்து எதையுமே நீ இழந்து விடாதே. நான் இருக்கின்ற வரை இந்த வாழ்க்கையில் என்றும் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும். என் பிள்ளையே, கிடைக்கின்ற சந்தோஷத்தை நிரந்தரமாக்குவதும் இல்லை வேண்டாம் என்று சொல்லி விட்டு விடுவதும் உன் கைகளில் தான் இருக்கின்றது. நீ கடைசியாக இந்த வாழ்க்கையில் எந்த தவறை செய்தாயோ அந்த தவறு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே சாதிக்க பிறந்திருக்கிறோம் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். யாருக்கும் அடிமையாக வாழ இங்கு பிறக்கவில்லை என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டு விடு. என் பிள்ளையே, கடினமான பாதைதான் எப்பொழுதுமே அழகான இடத்திற்கு உன்னை அழைத்துச் செல்லும். அப்படியானால் அதை கடினம் என்று நினைக்காமல் நீ அதனை இஷ்டத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே இஷ்டப்பட்டு செய்யும் பொழுது அந்த விஷயம் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் என்ன வேலை செய்கிறோம், எப்படி செய்கிறோம் என்பதனை பற்றி எல்லாம் இங்கு எந்த கவலையும் வேண்டாம்.
என் குழந்தையே, செய்வதை சரியாகச் செய். மனதில் ஆசைகளோடு செய். உன்னுடைய எண்ணங்கள் அத்தனையும் தெளிவாக இருக்கும்படி செய். எந்த இடத்திலும் எதையும் விட்டு விடாமல், எந்த நேரத்திலும் எந்த ஒரு விஷயங்களையும் தவிர்த்து விடாமல், நான் நினைத்தது நல்லபடியாக நடக்க வேண்டும் என்கின்ற நம்பிக்கையோடு செய். உன்னுடைய நம்பிக்கை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நிறைவாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நிறைவான மாற்றங்களும் நிறைவான நம்பிக்கைகளும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து கொடுப்பது ஒவ்வொன்றும் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை வலிமையாக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் செய்து விடலாம் என்பதல்ல. என்ன செய்தாலும் அதில் உனக்கான நம்பிக்கையும் உன்னுடைய முனைப்பும் சரியாக இருக்க வேண்டும் என்பதுதான். என் பிள்ளையே, இந்த விடியலை பேரதிர்ஷ்ட விடியலாக மாற்றுவதும் இல்லை எனக்கு வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்குவதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. நான் உனக்கு இதனை கொடுக்க முடிவெடுத்து விட்டேன். நான் இந்த வாழ்க்கையை உன் கைகளில் நிரந்தரமாக ஒப்படைக்க நினைத்து விட்டேன். ஆனால் எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்று எண்ணி பயப்படுவது நிச்சயமாக உன்னை எந்த ஒரு செயலையும் எதிர்காலத்தை நோக்கி செய்ய விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த வாழ்க்கையில் இந்த வராகி அர்ப்பணித்த விஷயங்கள் ஏராளம். நான் என்னுடைய நேரத்தை எல்லாம் ஒதுக்கி எப்பொழுதும் உன்னோடு பேசுகிறேன் என்றால் அம்மாவிற்கு நீ நன்றி சொல்லும் விதமாக ஏதாவது ஒரு விஷயத்தை நீ இந்த வாழ்க்கையில் சாதித்து காட்டிவிட்டாயானால் அம்மா நான் பெருமகிழ்ச்சியோடு இருப்பேன். இத்தனை நாளும் என் பிள்ளையை நான் தேடி வந்தது வீண் போகவில்லை. இத்தனை நாளும் நான் என் பிள்ளையோடு பேசிய விஷயங்கள் எதுவுமே என் பிள்ளைக்கு புரியாமல் இல்லை. அதனால் இனி என்ன நடந்தாலும் என் பிள்ளை இதிலிருந்து தன் வாழ்க்கையை காப்பாற்றி விடுவாய் என்பதனை நான் நிச்சயமாக நம்பி விடுவேன். ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும். எந்த ஒரு அடியையும் நீ எடுத்து வைக்காமல் இருக்கக்கூடாது. எந்த சூழ்நிலைகளையும் நாம் சரியாக நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளும் பொழுது மட்டும்தான் நாம் நினைத்த பேரதிர்ஷ்டத்தை இந்த வாழ்க்கையில் நாம் எப்பொழுதுமே நம்முடையதாக்க முடியும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, ராஜயோகம் ஒரு குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கிறது. ராஜயோகம் ஒரு பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கிறது என்றால் அதற்கு அந்த பிள்ளை எத்தனை உழைப்பை கொடுத்திருக்க வேண்டும் தெரியுமா? எத்தனை முயற்சிகளை இந்த வாழ்க்கையில் செய்திருக்க வேண்டும் தெரியுமா? அத்தனை உழைப்பும் அத்தனை முயற்சியும் அந்த பிள்ளை தன் வாழ்க்கையில் கேட்ட விஷயங்களை நிறைவேற்றி கொடுக்க மிக பெரிய உதவியை எனக்கு செய்திருக்கின்றது. அதனால் எந்த இடத்திலும் தாமதிக்காமல் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டு விடாமல் மேலும் மேலும் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் சிந்தித்து உன்னுடைய வெற்றியை நீ என்றுமே உறுதி செய்து கொண்டே இரு. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது எந்நாளும் உன் நினைவில் இருக்க வேண்டும். யாராவது உதவி செய்ய வருவார்களா, யாரார் நமக்காக எதையாவது செய்வார்களா என்று எண்ணிக்கொண்டு யாரையும் என் பிள்ளை எப்பொழுதும் நீ வேடிக்கை பார்க்காதே. நான் இருந்து நடத்துவது மட்டும்தான் உன்னை எப்பொழுதுமே ஒரு நிலைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் இப்படித்தான் இந்த வாழ்க்கையை வாழ்கிறோமா என்று ஒரு நொடி சிந்தித்து பார். நேரத்திற்கு தகுந்தாற் போல உன்னுடைய மனதை நீ மாற்றிக்கொள்கிறாய். நேரத்திற்கு தகுந்தாற் போல உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ மாற்றி விடுகின்றாய். உன்னோடு இருந்து உனக்கு என்றும் நான் கொடுக்கின்ற இந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான முன்னேற்றங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தோல்விகளுக்கும் உன்னை அழைத்துச் செல்கின்றது. எதில் உன்னுடைய விருப்பம் நிலையானதாக இருக்கின்றதோ, எதில் உன்னுடைய ஆசைகள் எல்லாம் தெளிவானதாக இருக்கின்றதோ, அந்த விஷயத்தை நோக்கிய உன்னுடைய பயணம் எப்பொழுதும் தெளிவாக இருக்கட்டும். வராகி நினைத்த வெற்றியை உனக்கு என்றும் கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த துன்பங்களும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, அதற்காக நீயும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் அல்லவா? அம்மாவிற்கு நீ கொடுக்கின்ற ஒத்துழைப்பு உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை எனக்கு உறுதி செய்து கொடுக்கும். என் பிள்ளையே, நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் நாம் எப்போதுமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோமானால் நிச்சயமாக அதன் மீது நம்முடைய கவனம் எப்பொழுதுமே தெளிவாக இருக்க வேண்டும். இந்த விஷயங்களின் மீது நம்முடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே சரியானதாக இருக்க வேண்டும். என்ன நடந்தும் எது நடந்தும் என் குழந்தை, மனமகிழ்ச்சியோடு ஒரு விஷயத்தை நீ செய்ய நினைத்து விட்டாயானால் அந்த மகிழ்ச்சி என்றும் என்றென்றும் உனக்கு உறுதியானதாக இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நல்ல நேரம் ஒருவருக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை அவர்களுக்கான பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? அப்படித்தான் இன்றும் உனக்கான பேரதிர்ஷ்ட நாள் வந்துவிட்டது. அதிர்ஷ்ட நேரம் இந்த வளர்பிறை அஷ்டமியில் சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபட்டு என் பிள்ளை அவரிடத்திலிருந்து உனக்கான செல்வங்களை எல்லாம் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதுமே நாம் ஆசைப்பட்ட விஷயங்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற நேரம் சட்டென்று ஒருவரால் அதற்கு மிகப்பெரிய உதவியை செய்ய முடியும், அதற்குரிய நாள் இதுதான் என்று சொல்லும் பொழுது இந்த நாளில் அவரின் ஆசியோடும் அன்போடும் உனக்கான வேண்டுதலை நீ நிச்சயமாக நிறைவேற்றிக் கொள்ளத்தான் போகின்றாய். உன் தாயானவள் உன் முன்னால் வருகின்ற ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. தேவையில்லாத விஷயங்களுக்குள் என் பிள்ளை தலையை நுழைத்து இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்கள் போதும். இனிமேல் எந்த விஷயமாக இருந்தாலும் என் குழந்தை தேவையில்லாமல் எதையும் செய்யாதே. உனக்கான நல்ல நேரமும் உனக்கான நல்ல வாழ்க்கையும் உனக்கென நான் கொடுக்கின்ற இந்த நேரத்தில் எப்பொழுதும் போல என் பிள்ளை பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிரு. விடியும் பொழுது புன்னகையோடு நீ விடியலில் எழுந்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த நாள் முழுவதும் அந்த புன்னகை உனக்கு நிலைத்திருக்கும். எழும்பும் பொழுதே கஷ்டத்தோடோ மனக்குழப்பத்தோடோ நீ எழுந்திருப்பாயானால் நிச்சயமாக இந்த நாளில் நீ எவ்வளவுதான் நல்லது செய்ய முயற்சி செய்தாலுமே அது உன்னுடைய மனதிற்குள் இருந்து உன்னை வேதனைப்படுத்தி விடத்தான் செய்யும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ சொல்லலாம், அம்மா அதற்காக கஷ்டம் இருக்கும் பொழுது நான் சிரிக்க முடியுமா என்று. என் பிள்ளையே, கஷ்டம் இருக்கும் பொழுதுதான் நீ சிரித்து பழக வேண்டும். கஷ்டம் இருக்கும் பொழுதுதான் உனக்குள் இருக்கின்ற வேதனைகளை எல்லாம் நீ நீக்கிவிட்டு உனக்கான நன்மைகளை பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். எந்த அளவிற்கு எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை நீ கேட்டதையெல்லாம் மறுக்காமல் கொடுக்க நினைக்கும். உன்னுடைய முயற்சியை கண்டு தெய்வம் மெய் சிலிர்த்து விட வேண்டும். உன்னுடைய முயற்சியை கண்டு ஒருபோதும் இனிமேல் இவர்களுக்கு நாம் கொடுக்காமல் இருக்க முடியாது என்று தெய்வம் நினைக்க வேண்டும். அப்படி ஒரு நெருக்கடியை நீ தெய்வத்திற்கு கொடுத்து விட்டாயானால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு வெற்றி மட்டுமே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.